வணக்கம். மனித குல வரலாற்றில் மிக முக்கியமான ஒன்று மொழி. மனிதன் பிறந்தது முதல், தோன்றியது முதல் ஒலியை தனது கருத்தை தெரிவிக்கும் ஊடகமாக வைத்திருந்தவன் அதனுடைய நீண்டகால தொடர்ச்சியின் பயனாக விளைந்தது தான் மொழி. உலகத்தில் தலைசிறந்த மொழிகள் ஆறு என்று சொல்லுகிறார்கள். இலத்தீன், கிரேக்கம், எபிரேயம், சீனம், சமஸ்கிருதம், tamil. இந்த ஆறு மொழிகளில் தமிழும் ஒன்று, நமது மொழியும் ஒன்று என்று நினைக்கும்போது பெருமையாக இருக்கிறது. இவற்றுள் இலத்தீன், கிரேக்கம், எபிரேயம் ஆகிய மொழிகள் இன்று ஏட்டளவில் தான் இருக்கின்றன. பேச்சு வழக்கு அற்று போய்விட்டன. சமஸ்கிருதம் ஏட்டளவிலும் குறைந்த எண்ணிக்கையில் கொண்ட பேச்சு வழக்கில் மட்டும் பேசப்படுகிறது. சீன மொழி மட்டும்தான் அதிக மக்களால் பேசக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட கடினமான மொழி என்பதனால் அதை மற்ற நாட்டினர் கற்றுக்கொள்வது மிகவும் சிரமமாக உள்ளது. இம்மொழி எழுத்துருவில் ஒன்றாக இருந்தாலும் கூட பேச்சு மொழியிலே பல கிளை மொழிகளாகவே இருக்கிறது. சீனாவில் ஒரு பகுதியில் உள்ளோர் பேசுவதை இன்னொரு பகுதியில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இம்மொழி கடுமையான மொழியாக இருக்கிறது. இருந்தாலும் உலகத்தில் அதிக எண்ணிக்கை கொண்ட மக்களால் பேசக்கூடிய ஒரு மொழியாக இன்றும் பேசப்படக்கூடிய மொழி சீன மொழி. இம்மொழிகளுள் tamil மொழி இன்றும் சுமார் பத்து கோடி பேரால் பேசக்கூடிய அற்புதமான மொழி. வடவேங்கட தென்குமரி ஆயிடை tamil கூறும் நல்லுலகம் என்று நமது நாட்டினுடைய எல்லைகளை அப்போது வகுத்திருந்தாலும் இன்று திருத்தணி முதல் கன்னியாகுமரி வரை வாழ்கிற பல கோடி மக்கள் பேசக்கூடிய செம்மொழி. மற்ற மொழிகளுக்கு இல்லாத ஒரு இலக்கண இலக்கிய வளம் இம்மொழியில் இருக்கிறது. தொல்காப்பியம் என்னும் மிக சிறந்த ஒரு இலக்கண நூல் இது மொழிக்கு தலைமையாக இருந்து அழகு கூட்டுகிறது. பேர் இலக்கணமாக தொல்காப்பியம் இருக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் எழுத்து எவ்வாறு இருக்க வேண்டும், எழுத்தினுடைய பிறப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், எழுத்துக்கள்லாம் ஒன்று சேர்ந்து சொல்லாக எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த சொற்களெல்லாம் ஒன்று சேர்ந்து எவ்வாறு தொடராக மாற வேண்டும் என்று எழுத்து அதிகாரம், சொல்லதிகாரம் இருக்கிறது. ஆனால் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்ற மூன்று பிரிவுகளை கூடியது. எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் மற்ற எல்லா மொழிகளுக்கும் பொதுவாக இருந்தாலும் பொருளதிகாரம் என்கிற வாழ்க்கையை அகப்பொருள் புறப்பொருள் என்ற இரண்டு பொருளுக்கு இலக்கணத்தை கொடுத்த பொருளதிகாரம் நம்முடைய tamil மொழியில் தொல்காப்பியத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது நம்முடைய நெஞ்சு இணைத்து கொள்ளுகிறது. நம்முடைய தமிழில் நிறைய இலக்கிய வளமும் இலக்கண வளமும் பெற்ற ஒரு மொழி. பத்து பாட்டு, எட்டு தொகை ஆகிய சங்ககால இலக்கியங்கள், சங்க மருவிய இலக்கியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறும் காப்பியங்கள், இராமாயணம், பெரிய புராணம், வில்லிபாரதம் போன்ற விரிவான காப்பியங்கள், உலா, பிள்ளைத்தமிழ், கலம்பகம், பள்ளு, குறம், பரணி ஆகிய தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்கள், இடைக்காலத்தில் பக்தியை பரப்புவதற்காக ஆழ்வார்கள், நாயன்மார்கள் போன்றோர்களெல்லாம் தமிழ் அன்னைக்கு கொடுத்த அந்த தேவார திருவாசக நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்களால் நிறைந்தது தமிழ்மொழி. கவிதை நடையிலும் இலக்கியங்கள் பிறந்தன, உரைநடை வடிவிலும் இலக்கியங்கள் பிறந்தன. பிற்காலத்தில் நாவல், சிறுகதை என்று பல இலக்கிய வடிவங்கள் தோன்றியது. தமிழில் முதல் நாவல் என்று சொன்னால் அது பிரதாப முதலியார் சரித்திரம் தான். மாயவரம் வேதநாயகம் பிள்ளை எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம் என்பதுதான் முதல் நாவல் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் நமது தமிழ் மொழியை தெலுங்கு பேசுகிறவர்களும் கன்னடம் பேசுகிறவர்களும் அரவம் என்று அழைக்கிறார்கள். இது எதனால் வந்தது என்றால், தமிழ்நாட்டினுடைய து துணை நாடுகளாக இருந்தது அந்த காலத்தில். அருவா நாடு என்ற ஒரு நாடு உண்டு. பனிரெண்டு நாடுகளில் அருவா நாடு என்பது ஒன்று. இந்த அரவா என்கிற வார்த்தையினுடைய திரிவு கூட அரவம் என்று ஆகியிருக்கலாம். அதாவது வடமொழியிலே அரவம் என்றால் ஒளியற்றது என்பது பொருள். டாக்டர் குண்டாட் அப்படிங்கிறவர் அரவம் என்பதை வந்து அரவம், அதாவது ரகரத்தை வல்லின ரகரமாக அரவம் அரவம் அப்படிங்கிறத அவர் வந்து அரவம் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அறநூல்கள் அதிகமாக உள்ள ஒரு மொழி, மற்ற மொழிகளை விட அறநெறி இலக்கியங்கள் அதிகமாக உள்ள ஒரு மொழி என்பதனால் அதுக்கு அரவம் என்ற பெயர் வழங்கியிருக்கலாம் என்று டாக்டர் குண்டற்ற அப்படிங்கிறவர் சொல்கிறார். இம்மொழியை சுற்றி பல மொழிகள் கிளைத்தன. அதற்கு முதல் மொழி மலையாள மொழி. மேற்கு பகுதியிலே இம்ம மொழியானது பேசப்படுகிறது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கில், கிழக்கில் தமிழாகவும் மேற்கில் கேரளமாகவும் இருக்கிறது.
சேர என்ற அந்த வார்த்தை தான் பிற்காலத்தில் கேரளா என்று கூட மாறியிருக்கலாம். வடமொழி சொற்களும் தமிழ் சொற்களும் கலந்த ஒரு கலவைதான் மலையாளம். இதனை வந்து தமிழினுடைய தங்கை என்று கூறுவதை விட மகள் என்று கூறலாம் திராவிட மொழிகளை ஆராய்ந்த டாக்டர் கால்டுவெல் ஐயர். தமிழினுடைய தங்கை என்று மலையாளத்தை கூறுவதை விட மகள் என்று கூறலாம் என்கிறார் திராவிட மொழிகளை ஆராய்ந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை எழுதிய டாக்டர் கால்டுவெல். மலையாள மொழியில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பால் காட்டும் விகுதிகள் கிடையாது. ரொம்ப முக்கியமானது. இப்போ வருகிறான்னா ஆண்பால், வருகிறாள்னா பெண்பால். ஆனால் மலையாளத்தில் இந்த ஆண்பால் பெண்பால் ஒன்றன்பால் பலவன்பால் என்று சொல்லக்கூடிய பால் காட்டும் விகுதிகள் அந்த மொழியில் கிடையாது. அதனால தான் எல்லாவற்றுக்கும் அவங்க வரணும், அங்கே வரணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர வருகிறான் போகிறான் என்று சொல்ல மாட்டார்கள். அதே போல் ஐயை வந்து இப்போ நம்ம தமிழில் ஐகாரம் கடைசியில் முடியக்கூடிய சொல்லெல்லாம் மலையாள மொழியில் ஆவல முடியும். இப்போ இப்போ மலை அப்படிங்கிறத அவங்க மலை அப்படிம்பாங்க. யானை அப்படிங்கிறத யானை அப்படிம்பாங்க. ஆமை அப்படிங்கிறத ஆமை அப்படிம்பாங்க. நம்ம ஐகாரத்தில் முடியக்கூடிய வார்த்தைகள் tamil, அவை அவையெல்லாம் மலையாளத்தில் ஆவில் பேசப்படுகின்றன. இதனுடைய முதல் காவியம் பார்த்திங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சீராமன் என்பவர் எழுதிய ராமசரிதை என்பதுதான் முதல் புகழ்பெற்ற ஒரு காவியத்தை அவர் படைக்கிறார். இம்மொழி தனக்கென ஒரு இலக்கியத்தை படைத்தாலும் கூட அது ஒரு வழிமொழியாகவே வழிநூலாகவே இருந்திருக்கிறது. தமிழும் மலையாளமும் கலந்து ஒரு செயற்கை நிலையிலே எழுதப்பட்ட ஒரு அற்புதமான நூல் கிரந்த எழுத்தினால் எழுதப்பட்டது. அது கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில். ஆனால் இம்மொழியில் எழுந்த முதல் நூல் அப்படின்னா உன்னி நீலி சந்தேசம் என்பது தான் மலையாளத்தினுடைய முதல் நூல், மொழியில் எழுந்த முதல் நூல் உன்னி நீலி சந்தேசம் என்பது தான். அந்த அது இன்னொரு மலையாள கிரந்த நூல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் மலையாள இலக்கியத்தில் வந்து மிக சிறந்த ஒரு ஆளுமை அல்லது மலையாள இலக்கியத்தை உருவாக்குவதில் சிறந்த ஒரு இடத்தை பெற்றவர் யாருன்னா எழுத்தச்சன் தான். அந்த எழுத்தச்சன் அப்படிங்கிறவர் தான் மிக சிறந்த ஒரு இலக்கிய வட்டத்தை, ஒரு இலக்கியமுடைய சிறப்பை வந்து மலையாளத்துக்கு கொண்டு வந்தவர் எழுத்தச்சன் அப்படிங்கிறவர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் இவருடைய காலம் பதினாறாம் நூற்றாண்டு அப்படின்னு தெரிஞ்சுங்க. மலையாள மொழியினுடைய இலக்கண நூல் எது அப்படின்னா லீலா திலகம். லீலா திலகம் என்பது தான் ம மலையாள மொழியினுடைய இலக்கண நூல். அதுக்கடுத்து தமிழிலிருந்து கிளைத்த இன்னொரு மொழி குடகு. கர்நாடக மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் இம்மொழி பேசப்படுகிறது. டாக்டர் மோக்லிங் அப்படிங்கிறவர் தான் இம்மொழி வந்து தமிழிலிருந்து தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த குடகு மொழிக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னா எழுத்து வடிவம் கிடையாது, பேச்சு மொழி மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இங்கே இலக்கிய வளம் கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா எழுத்து மொழி இல்லை, வரி வடிவம் இல்லை. அதனால் இங்கே இலக்கிய வளம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. இதில் விசித்திரமான சில பழக்க வழக்கங்கள் பழக்க வழக்கங்கள் இங்கே இருந்தது. ஆனால் அது இப்போது இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து கோந்தம். அந்த விசித்திரமான பழக்கம் என்பது பல ஆண்களோடு ஒரு பெண் திருமணம் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்ததாக ஏசி பர்னல் அப்படிங்கிறவர் எழுதுகிறார். ஏசி பர்னல் அப்படிங்கிறவர் எழுதுகிறார். இப்போது அது சுத்தமாக இல்லை. அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அழிந்து விட்டது என்பது நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து கோந்தம், கோட்டா அப்படின்னு சொல்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நீலகிரி மலையில் பேசக்கூடியவர்கள் நாகரிகம் குறைந்த ஒரு மக்கள் தான். இம்மொழி பேச்சு மொழியை தவிர எழுத்து மொழி இலக்கியம் இதற்கு இல்லை. பேராசிரியர் ஏமனோ தான் இம்மொழியை வந்து கொஞ்சம் விரிவாக ஆராய்ஞ்சார். ஆனால் அதனுடைய சரியாக நமக்கு கிடைக்கல. அடுத்து தோடா, துதம் அப்படின்னு சொல்லுவாங்க, தோடா. இதுவும் நீலகிரி மலையில் வாழக்கூடிய பழங்குடி மக்கள் தான் பேசுகிறாங்க. இதுக்கு மிக முக்கியமாக என்னென்னா பதினான்கு உயிரெழுத்து இருக்குது, நாற்பதுக்கும் மேற்பட்ட மெய்யொலிகளை கொண்டு தான் இந்த தோடா என்கிற இந்த மொழி. பதினான்கு உயிரெழுத்து இருக்குது. நம்ம கூட பன்னிரெண்டு தான் இருக்குது தமிழில். பதினான்கு உயிரெழுத்து கொண்டது இந்த தோடா மொழி. தமிழினுடைய கிளை மொழி, தமிழிலிருந்து கிளைத்த மொழி. நாற்பதுக்கும் மேற்பட்ட மெய்யெழுத்துக்களை கொண்டது, மெய் ஒலிகளை கொண்டது. இவங்கள்ட்ட ஒரு விசித்திரமான ஒரு பழக்கம் என்னென்னா, பசுமாட்டை தெய்வமாக நம்ம வணங்குவது போல் இந்த மொழியை பேசக்கூடியவர்கள் எருமை மாட்டை வந்து தெய்வமாக வணங்குகிறாங்க.
இம்மொழியை பற்றி பேராசிரியர் எமெனோ அப்படிங்கிறவர் மிக விரிவாக ஆராய்ந்திருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து கன்னடம். இப்போ கர்நாடக மாநிலத்தில் இம்மொழி அதிகமாக பேசுகப்படுகிறது. அதாவது கர்நாட கர்நாட அப்படின்னா கர் அப்படின்னா கரிய மண் அப்படின்னு அர்த்தம். அதாவது கரிய மண் உள்ள நாடு, கரிய வைரங்களும் பொன்னும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு, கர்நாடு, கரிய மண் உள்ள நாடு. இந்த கர்நாடக மாநிலத்தில் பேசக்கூடிய ஒரு மொழி கன்னட மொழி. வடமொழி சொற்களை மிகுதியாக பெற்றிருக்கிறது. மலையாளம் வந்து வடமொழி சொல்லையும் தமிழையும் கலந்த ஒரு கலவையாக இருக்கும். ஆனால் கன்னட சொல் வந்து வடமொழி சொற்கள் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்பு தான் இம்மொழியில் வந்து இலக்கியங்களே தோன்றின. கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிறது தான் முதல் நூல். இதனுடைய காலம் வந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு தான். இந்த மொழியில் இப்போ குறில் ப, நெடில் பா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சொற்கள் வந்து அவங்க ஆ ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பா பா அப்படிங்கிறத அவங்க ஆ ஆ அப்படிம்பாங்க. இப்போ பத்துன்னு சொல்கிறத ப அப்படிங்கிறத அவங்க அத்து அ ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பல் அப்படின்னு சொல்கிறத அவங்க அல்லு அப்படிம்பாங்க. இப்போ பாம்பு அப்படின்னா நம்ம சொல்கிறத அவங்க ஆவும்பாங்க. எனவே நம்முடைய பா பா என்று எடுத்துக்கொண்ட நம்முடைய tamil சொற்கள் கன்னடத்தில் அது ஆ ஆவாக மாறி அமையும். இதை கொண்டே நம்ம நம்முடைய தமிழுக்கும் கன்னடத்திற்கும் எவ்வளோ தொடர்பு இருப்பது நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு பல கோடி மக்கள் அந்த கன்னடத்தை பேசுகிறார்கள். அடுத்து துளு. கர்நாடக மாநிலத்தில் மங்களூர் பகுதியில் பேசப்படக்கூடிய ஒரு மொழி இந்த மொழி துளு மொழி. சங்க இலக்கியத்தில் கூட இதை துளுநாடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இம்மொழி குறைந்த எண்ணிக்கையில் உள்ளவர்கள் பேசுகிறார்கள். இம்மொழிக்கு வந்து இம்மொழிக்கு வந்து பேராசிரியர் ஜே பிரிட்டல் அப்படிங்கிறவர் தான் இலக்கணம் எழுதியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இம்மொழிக்கு அதை ஆராய்ந்த பேராசிரியர் ஜி ஜே பிரிட்டல் அப்படிங்கிறவர் தான் இலக்கணம் எழுதியிருக்கிறார் என்பதை நம்ம தெரியணும். துளு. அடுத்து படகா, படுகர் என பேசக்கூடிய படகா. இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில் கூடிய நீலகிரி மலையில், ஊட்டி, குன்னூர் பகுதியில் வாழக்கூடியவர்கள் இம்மொழியை பேசுகிறார்கள். இது ஒரு தனி மொழி அல்ல. படக மொழி என்பது ஒரு tamil ஒரு தனி மொழி அல்ல. இது ஒரு கன்னட மொழியுடைய கிளை மொழி தான். இது ஒரு கன்னட மொழியின் கிளை மொழி தான் படுகாம் என்பது. இதே போன்ற தமிழ்நாட்டினுடைய தெற்கு மேற்கு என்று பார்ப்போமானால் அங்கு பேசக்கூடிய இந்த திராவிட மொழிகள் தான் தென் திராவிட மொழிகள் என்று நாம் சொல்லுகிறோம். இதை பற்றிய விரிவான நூல்கள் இருக்கின்றன. டிஆர்பி, டெட்டு அல்லது யூபிஎஸ்சி போன்ற உயர்ந்த பதவிகளுக்கு செல்லக்கூடிய, tamil மொழியை விருப்பமான விருப்ப பாடமாக எடுத்து படிக்கக்கூடிய தேர்வர்கள் மொழியை பற்றிய ஆழுமையான ஆழமான ஒரு அறிவாற்றலை பெற வேண்டும். திராவிட மொழிகளுடைய ஒவ்வொரு ஆழத்தையும் நுணுகி படிக்க வேண்டும். அதிலிருந்து ஆழமான நுணுக்கமான வினாக்கள் கேட்கப்படுகின்றன என்பதை தெரிந்து கொண்டு அதனுடைய தோற்றுவாயாக நான் பேசக்கூடிய இந்த பேச்சானது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்பி நம்புகிறேன். மேலும் இதை போன்ற செய்திகளை நாம் கலந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதற்கு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மிகவும் உதவியாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.